எப்படிதான் இப்படி எல்லாம் தினுசு தினுசா யோசிக்கிறாங்கன்னே தெரியல. என்னடா இது ட்ரெஸ்க்கு நடுவுல இவ்ளோ பெரிய ஓட்டை, இதை கைக்குள்ள விடுறதா கால்குள்ள விடுறதான்னு ஒண்ணுமே புரியாம கடைசியில ஓ இப்படிதான் போடணும் போலன்னு தலைக்குள்ள விட்டு திரும்பி பார்த்தா அடடே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. மனுஷன் மூளை எப்படி எல்லாம் யோசிக்குதுன்னு பாருங்க. இன்னுமே நைட்டி போட்டு சுத்திட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து அதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு இந்த மாதிரி மேக்ஸிஸை ட்ரை பண்ணுங்க. அதுலயும் நீங்க நியூ மாம் ஒரு மாம் டு பியா இருக்கீங்கன்னா உங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் தான் இது. உங்க பெல்லி சைஸ்க்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு பேக் சைட்ல ரோப்பும் உங்களுக்கான இன்விசிபிள் ஃபீடிங் ஜிப்ஸும், ஃபீடிங் டைம்ல ஷால் எங்க இருக்குன்னு தேடாம உங்க ட்ரெஸ்லயே அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஷால் கொடுத்திருக்காங்க. இந்த ஷாலை அட்ஜஸ்ட் பண்றத பத்தி யோசிக்கவே வேண்டாம். ஷோல்டர்ஸ்ல ரெண்டு பட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ நீங்க அதுல ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஷால் இதே மாதிரியே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த டிட்டாச்சபிள் துப்பட்டா இல்லாம போடணும்னு நினைச்சாலும் தாராளமா யூஸ் பண்ணலாம். இதோட மெட்டீரியல் கூட ரொம்ப சூப்பர் சாஃப்ட். மெயினா இந்த ஸ்கூட்டில போகும்போது ஷால் அட்ஜஸ்ட் பண்றது, வீட்ல யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா ஷால் போடுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் இது ஒரு பெர்ஃபெக்ட் சாய்ஸாவே இருக்கும். சோ இந்த சூப்பரான maxi collections பாத்தீங்கன்னா the triple nine ஸ்டோர்ன்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்தா வாங்கியிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ், டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸ்னு இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ரெண்டு பீஸ் வாங்கும்போது thousand hundred and ninety nine ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் லிங்க்குக்கு லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. பேஜ் கீழே டேக் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. பாய்.